வணக்கம். இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவின் வாயிலாக மீன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு எந்த கிரகத்துடைய தசை காலங்கள் நன்மை செய்யாது, அவயோகத்தை செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவா புரியும். அதே போல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தாலும் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. மீன லக்னம் காலபுருஷனுடைய 12வது லக்னம். இந்த லக்னாதிபதி குரு. மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அப்ப மீன லக்னத்திற்கான தசைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒருவர் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் திசைகள் வரும். அப்படின்னாலும் மீன லக்னத்திற்கு ஆகாத தசைகள் அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ மீன லக்னத்திற்கு ஆகாத தசை அப்படின்னு எடுத்துட்டா எந்த கிரகங்களை சொல்லலாம் அப்படின்னா, முதலாவது பாவி மீன லக்னத்துக்கு வந்து 3 8 கூடிய சுக்கிரன், மூன்றாம் இடத்துக்கு அதிபதி, அவரே எட்டாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் மீன லக்னத்துக்கு மிகப்பெரிய பாவி. சுக்கிரன் பாவி அப்படிங்கிறத விட சுக்கிரன் பொதுவாகவே அஷ்டமாதிபதி நன்மை செய்ய மாட்டார், அதுதான் விதி. எட்டு கூடையவன் தசை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அஷ்டமாதிபதி தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், விபத்து, கண்டங்கள், இது மாதிரி அஷ்டமாதிபதி தரக்கூடிய துன்பத்திற்கு அளவே இல்லை. அப்ப மீன லக்னத்துல பிறந்து ஒரு சுக்கிர திசை வரும் அமைப்பு இருந்துருச்சுன்னா அவங்களுக்கு அந்த 20 ஆண்டுகள் சுக்கிர திசை என்பது வாழ்க்கையில் சோதனை காலம்தான். நிறைய பேர் வாழ்க்கையில அட்ரஸ் எல்லாம் போயிடுறாங்க. அதுவும் இளமையில் சுக்கிர திசை வந்துட்டா பிரச்சனை இல்லை, அந்த சுக்கிர திசையினால பெரிய பாதிப்பு இல்லாமல் கடந்து வந்துருவாங்க. பொதுவாக ஒரு பழமொழி உண்டு, குட்டி சுக்கிரன் அப்படின்னா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அது பெரியவங்களுக்கு, பெற்றோர்களுக்கு நிறைய பாதிப்புகளை தந்தாலும் கூட இந்த குழந்தைகளுக்கு உண்டான ஜாதக அமைப்பு பிரகாரம் அதை கடந்து வரக்கூடிய வல்லமை வந்துடும். இளமை சுக்கிரன் தான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பரணியில பிறந்திருக்காங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் முதல் திசையே சுக்கிர திசை வந்துடும். இப்போ கேதுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துட்டா அஸ்வினி மகம் மூலம் முதல் கேது திசை, ரெண்டாவது சுக்கிர திசை வந்துடும். இதெல்லாம் இளமையிலே கிட்டத்தட்ட ஒரு 15-20 வயசுலேயே முடிஞ்சிடும்.
ஆனா ஒரு 30 வயது 35 வயது வாழ்க்கையினுடைய 40 வயது காலங்கள்ல இந்த சுக்கிர திசை வருதுன்னு வச்சுக்கலாம். அந்த 40 to 20 ஆண்டு 60 வயசு வந்து சுக்கிர திசை மீன லக்னத்துக்கு வந்துடுச்சுன்னு வைங்க, அது மாதிரி ஒரு துன்பம் சோதனை எதுவும் கிடையாது. வாழ்க்கையில் எல்லாம் இழந்து வாழ்நாளில் எவ்வளவு சிறப்பா இருந்தாங்களோ அதெல்லாம் இழந்து கடன் நோய் வழக்கு காலாகி நிறைய பேர் ஊரை விட்டே போயிடுறாங்க. அஷ்டமாதிபதி திசை காலங்கள்ல நிறைய பேர் பிறந்த ஊரை விட்டு காணாம போயிடுறாங்க, தலைமறைவாயிடுறாங்க. கடனுக்கு பயந்து, நோய் வந்து வழக்கு பிரச்சனைகளுக்கு பயந்து நிறைய பேர் விபத்து கண்டங்கள்ல மாட்டி ஒரு மீள முடியாத நிலைக்கு ஆளாயிடுறாங்க. இதெல்லாம் அஷ்டமாதிபதி செய்யக்கூடிய வேலை. ஒருவேளை சுக்கிரன் வந்து உங்க ஜாதகத்துல மீன லக்னத்தில் பிறந்து அந்த ஜாதகத்துல சுக்கிரன் வந்து பலம் குறைஞ்சு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாருன்னா அது உங்களுக்கு பெரிய கெடுதலை செய்யாது. இப்ப சுக்கிரன் கன்னியில இருக்காருன்னு வைங்க, சுக்கிரன் நீச்சமா இருக்காரு அப்படின்னா அந்த சுக்கிரன் அஷ்டமாதிபதி பலம் இழந்துட்டார் அப்படிங்கும்போது பெரிய பாதிப்புகளை தராது. ஆனாலும் ஏழாவது பாவத்துடைய கெடுதல் செய்யும், அது வேற. ஆனால் அந்த சுக்கிரனுடைய தன்மைகள் அங்கு குறைஞ்சிரும். அதே போல சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு அப்படின்னாலும் அது ஒரு விபரீத ராஜ்யம் தான். எட்டு குடையவன் ஆறில் மறைவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது விதி. அப்ப அந்த மாதிரி அமைப்பு ஆறாம் இடத்துல சுக்கிரன் மறைவது, இதெல்லாம் ஒரு அந்த மாதிரி சுக்கிரனுடைய பலம் குறையும் போது அந்த சுக்கிரனுடைய திசைகள் நன்மை செய்யும். இந்த மாதிரி சில அமைப்புகள் இருந்தா ஒரு சிலருக்கு அது அதிர்ஷ்டமா இருந்தா, ஆனா பெரும்பாலும் அஷ்டமாதிபதி நன்மை செய்வதில்லை. இது மீன லக்னத்தினுடைய ஒரு விதி. ஏன்னா எட்டுக்குடிய திசை சுக்கிர திசை, இந்த ஜாதகருக்கு மீன லக்னத்திற்கு திசை வரும் காலம் நன்மை செய்வதில்லை. அதே மாதிரி அந்த தசா புத்திகள் வேற திசைகள்ல புத்திகள் வருதுன்னு வைங்க. ஒரு சனி திசையில சுக்கிர புத்தி வருது, இல்ல குரு திசையில சுக்கிர புத்தி வருது, இந்த காலமும் அவர்களுக்கு சோதனை காலம்தான். தசை புத்தி அந்தரம், சுக்கிரனுடைய தசை புத்தி அந்தரம், இந்த மூணும் வாழ்க்கையில் பிரச்சனை தான். அதே மாதிரி சுக்கிரன் நின்ற பாவத்தை கெடுப்பார். அஷ்டமாதிபதி நின்ற பாவம். இப்ப சுக்கிரன் போய் அஷ்டமாதிபதி போய் ஒரு ஐந்தாம் இடத்துல இருக்கார், பூர்வ புண்ணியத்துல இருக்காருன்னா அந்த பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் போகுதல், குழந்தைகள் வழியில பிரச்சனை, குழந்தைகளுக்கான தடை தாமதம், இது மாதிரி எல்லாம் அந்த அஞ்சாம் பாவத்தை அஷ்டமாதிபதி கெடுக்கிறார். அதே மாதிரி ஏழாம் இடத்துல போய் நிற்கிறாருன்னா அஷ்டமாதிபதி ஏழு நிற்கும் போது திருமண வாழ்க்கையை தடை செய்கிறார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல போய் சுக்கிரன் நிற்கிறாருன்னா புகழ், அந்தஸ்து, பாக்கியம் இதையெல்லாம் அந்த அஷ்டமாதிபதி கெடுக்கிறாரு. அப்ப எட்டாம் அதிபதி நின்ற பாவத்தை கெடுப்பார். இது மீன லக்னத்துக்கு சுக்கிரன் நல்ல கிரகம் இல்லை, லக்ன சுபர் அப்படிங்கிற தன்மையை அவர் இழந்துடுறார். அடுத்து மீன லக்னத்துக்கு ஒரு நன்மை செய்யாத ஒரு கிரகம் யாருன்னா புதன். புதன் வந்து மீன லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வருவார். காரணம் மீன லக்னம் உபய லக்னம். உபய லக்னத்துக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம், ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. அப்ப புதன் 4 7 கூடியவனா வர்றாரு. அந்த மீன லக்னத்துக்கு மட்டும் புதன் மிகப்பெரிய பாவி.
பாதகாதிபதி அந்த திசை வரும் காலம் 17 ஆண்டுகள் சோதனை காலம் தான். நாலாம் இடத்துடைய தன்மை ஏழாம் இடத்துடைய தன்மையை புதன் கடுமையா பாதிக்கிறாரு. அப்ப அந்த 17 வருஷ திசை வரும் காலம் அப்படிங்கிறது இளமை காலமா இருந்தா கல்வியை பாதிச்சிடுது. பாதகாதிபதி இளமை காலத்தில் புதன் திசை வரும்போது அந்த குழந்தைகளுக்கு கல்வி ஸ்தானத்தை பாதிக்குது. அதே மாதிரி ஒரு டீனேஜ் வயசுல வரும்போது நண்பர்கள் சேர்க்கை சரியில்லாமல் போய் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வைக்குது. அதே மாதிரி ஒரு நல்ல சம்பாதிக்கிற வயசுல வந்துட்டா நிறைய பிரச்சனைகள், பாதகாதிபதி கடன் நோய் வழக்கை கொடுக்குறாரு, நல்ல வாழ்க்கை நிம்மதி கெடுத்துறாரு, வங்கி பத்திரம் சார்ந்த டாக்குமெண்ட் பிரச்சனைகளை ஏற்படுத்திடுறாரு. இது மாதிரி புதன் திசை வரும் காலம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சனி திசையில பிறந்திருக்காங்க இந்த குழந்தைகள் அப்படின்னு வச்சுக்கலாம். பூசம் அனுசம் உத்திரட்டாதியில பிறந்து மீன லக்னம் அப்படின்னா முதல் சனி திசை வரும். சனி திசை இருப்பு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் 15 வருஷம் அப்படி இருக்குன்னா ரெண்டாவது புதன் திசை வந்துடும். அது வந்து கல்விக்கான காலம், உயர்கல்விக்கான காலம். நிறைய பெற்றோர்கள் என்கிட்ட வந்து சொல்றாங்க, அனுபவத்துல பாக்குறோம், சார் ஒரு மார்க்ல போயிடுச்சு சார் என் பையனுக்கு, கடைசியில வந்து ஒரு இன்னொரு வருஷமே வீணா போயிடுச்சு, இன்னொரு 10 லட்ச ரூபா வீணா செலவழிக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க, மூணாவது வருஷத்துக்கு போக முடியாம மீண்டும் ரெண்டாவது வருஷத்தை தொடர்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்படிலாம் நிறைய பேரண்ட்ஸ் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் புதன் பாதகாதிபதியாக இருக்கும் காலத்தில். அதே மாதிரி புதன் திசை சம்பாதிக்கிற வயசுல வருது அப்படின்னு வச்சுட்டாலும் கூட அதுவும் அந்த ஜாதகத்திற்கு ஒரு நல்ல திசை கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு குரு தசை முதல் திசையா வருது, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில பிறந்து குரு முதல் திசையா வருது அப்படின்னா ரெண்டாவது சனி திசை வரும். கிட்டத்தட்ட ஒரு 30-35 வயசு அப்படிங்கிற போது சனி திசை முடியுதுன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு 40 வயசு அப்படின்னு வச்சுட்டாலும் கூட அந்த 35 வயதுக்கு பிறகு அவர்களுக்கு வந்து புதன் திசை ஆரம்பிக்கும். 17 ஆண்டுகள் புதன் திசை என்பது கிட்டத்தட்ட ஒரு 50-52 வயசு வரைக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனை காலம். சம்பாதிக்கிற வயசுல மீன லக்னத்துக்கு மட்டும் அந்த புதன் திசை நன்மை செய்வதில்லை. அதே மாதிரி பாதகாதிபதி நின்ற இடத்தை சேர்ந்தா பாதிக்கிறாரு. அந்த காலங்களில் தசை புத்தி அந்தரங்கள் எது வந்தாலும் புதனுடைய காலம் சிறப்பில்லை. அதே மாதிரி மீன லக்னத்துக்கு இன்னொரு நன்மை செய்யாத ஒரு கிரகம் சூரிய பகவான். காரணம், சூரியன் ஆறாம் அதிபதியாக வருகிறார். ஆறாம் இடம் சத்துருஸ்தானம், ருண ரோகஸ்தானம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய். அப்ப கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், சிறைப்படுதல், விபத்து, இதெல்லாமே ஆறாம் இடம் தான். அப்ப ஆறாம் அதிபதியாக சூரிய திசை வரும் காலம் 6 ஆண்டுகள் சோதனை காலம் தான். இளமையில சூரிய திசை வந்துட்டால் கூட சின்ன வயசுல கூட சில பிரச்சனை கொடுத்துட்டு தான் சூரியன் போறார். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தா முதல் திசை சூரிய திசை வந்துடும். சூரியனுடைய நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், இதில் முதல் திசை சூரிய திசை. அப்ப சூரிய திசை வந்து இளமையில் வரும்போது அந்த திசை பாதிப்பை ஏற்படுத்துது குழந்தைகளுக்கு. அதே திசை ஒரு 40 வயசுல வருதுன்னு வைங்க, சம்பாதிக்கிற வயசுல வருது அப்படின்னா அது வந்து அவர்களுக்கு அந்த 6 வருஷம் சோதனை காலம் தான். ஆறாம் அதிபதி நிரந்தரமா ஒரு நோயை கொடுத்துறாரு.
இல்லாட்டி நிரந்தரமாக கடன், மீளா கடன்ல கொண்டு சிக்க வச்சிடறாரு. அப்ப இந்த மாதிரி சூரிய திசையும் மீன லக்னத்துக்கு ஒரு நல்ல திசை கிடையாது. ஆறாம் அதிபதி நின்ற பாவத்தையும் மீன லக்னத்துக்கு கெடுக்கிறார். ஏழாம் இடத்துல போய் நிக்கிறாருன்னா திருமண வாழ்க்கையை கெடுத்துடுறாரு. நாலாம் இடத்துல நிக்கிறாருன்னா ஆரோக்கியத்தை கடுமையா பாதிச்சிடுறாரு. 10ஆம் இடத்துல நிக்கிறாருன்னா 6 குழன் 10 நிற்கும் போது சொந்த தொழில் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய சோதனை அது ஏற்படுத்துது. இது மாதிரி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சுக்கிர திசை, புதன் திசை, சூரிய திசை இது எல்லாமே ஒரு நல்ல திசை கிடையாது. அதே போல மீன லக்னத்துக்கு பொறுத்தளவுக்கு இந்த 3 கிரகங்களை தவிர சனியும் மீன லக்னத்துக்கு லக்ன பாவின்னு தான் சொல்லியிருக்காங்க. நிறைய நூல்கள் அது குறிப்பிட்டிருக்கு. ஏன்னா அவர் விரையாதிபதியா வருவார். 12ஆம் இடம் 11 12 கூடையவர் விரையாதிபதியா வர்றதுனால அவரும் அந்த மீன லக்னத்துக்கு நல்லவர் கிடையாது. சனி பகவான் திசை வரும் காலம், அந்த திசை வரும் காலங்கள் வந்து சனி நல்ல இடத்துல இருக்கணும். ஏன்னா அவர் 11ஆம் பாவத்துக்கு அதிபதியா வராரு. ஒருவேளை 11லயே ஆட்சி பெற்று அமர்ந்து அப்படி ஒரு திசை வந்துட்டா அந்த காலங்கள் பெரிய பாதிப்பு இல்லாமல் கடந்து போகும். அது இல்லாம சனி பகவான் வந்து அந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு ஆறாம் வீட்லயோ எட்டாம் இடத்துலயோ நீச்சத்துல ரெண்டாம் இடத்துலயோ அப்படி போய் அமரும் போது அந்த திசை அவர்களுக்கு நன்மை திசை இல்லை. பொதுவா மீன லக்னத்துக்கு இந்த 4 கிரகங்கள் நன்மை செய்வதில்லை. சுக்கிரன், புதன், சூரியன், சனி இவர்கள் மீன லக்னத்துக்கு லக்ன பாவிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. லக்னத்திற்கு நன்மை செய்யாத கிரகங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் தான் இப்ப இந்த பலன். அப்ப மீன லக்னத்தில் பிறந்து இந்த 4 திசைகள்ல தசா புத்தி அந்தர காலங்கள்ல கவனமா இருங்க. அதற்கான வழிபாடுகளை முறையா செய்யுங்க. அதற்கான எளிய இறை வழிபாடுகளை சரியா செய்யுங்க. அப்ப அந்த தசா புத்தி காலங்கள்ல நீங்கள் பெரிய துன்பம் இல்லாமல் கடந்து போய் அந்த திசை காலங்களை கடந்து செல்லலாம். இது மாதிரி திசைகள் வந்து கடைசி காலத்துல வந்து மாட்டிடுச்சுன்னு வைங்க, ஒரு 50-60 வயசுல வந்து மாட்டிடுச்சு அப்படின்னா அந்த கடைசியில நிம்மதி போயிடும். வாழ்க்கையினுடைய அந்த முதுமை காலத்துல சந்தோஷம் போயிடும், நிம்மதி போயிடும். உழைக்கிற காலங்கள்ல வந்தாலும் உழைப்பு வருமானம் வீணாயிரும். இளமை காலத்துல வந்தா கல்வி இதெல்லாம் கெட்டு போயிருது. அப்ப அந்த திசைகள் வந்து வராம ஒரு மீன லக்ன அமைப்பு இருந்தா மிகப்பெரிய சிறப்பு. இப்ப மீன லக்னத்தில் பிறந்து சூரிய திசை வரல, இல்ல சூரிய திசை சின்ன வயசுல போயிருச்சு, பிறகு சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி திசை கடைசியில வருது அப்படின்னா சனி நல்ல அமைப்புல இருந்தா அது ஒரு நல்ல அமைப்பு தான், அந்த பிறவி ஒரு நல்ல அமைப்பு தான். இப்ப மீன லக்னத்துல பிறந்து ஒரு 20 வயசுல சுக்கிர திசை, புதன் திசை இதெல்லாம் வரும் அமைப்பு வந்துருச்சுன்னா அந்த திசை அந்த பிறவியே ஒரு சோதனைக்கு தான். 20 வருஷம்னா படாத பாடு படுத்திருங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் மீன லக்னத்தில் பிறந்து இல்லாமல் இருந்தாலே உங்க மீன லக்னத்துக்கான வெற்றி உங்களுக்கு சிறப்பு நிச்சயமா கிடைக்கும். உங்க தசா புத்திகள் தான் உங்களை வழி நடத்துது. ஒரு மனிதனுக்கு தசா புத்திகள் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையினுடைய முக்கியமான பலன்களை தருவது தசா புத்திகளே. அப்ப அதுக்கான கால அமைப்பு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து உங்க லக்னம் மீன லக்னமாக இருந்தால் அந்த தசா புத்திகளுக்கான சிறப்பான ஒரு வழிபாடுகள் செய்து வெற்றி அடையலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்தில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.